அன்புறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களை, நல்லா இருக்கிறீங்களா? கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களுக்காக நான் மட்டும் இல்ல, என் கூட சேர்ந்து ஆயிரக்கணக்கான பேர் தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய புதுமைகள், அதிசயங்களை ஆண்டவர் தக்க நேரத்துல உங்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் உங்களோடு சேர்ந்து நம்புறேன். நீங்களும் நம்பி இந்த ஜெப காணொளியில என்னோடு ஜெபத்துல இணைங்க. முதல்ல நான் என்னை தயார்படுத்திக் கொள்றேன். என்னுள் இருக்கும் அருட்பெரும் சுடரே, என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும் என் அன்பு இயேசுநாதா, எனக்கு உம்மை பற்றி எடுத்துரைக்க நான் தான். அன்பு மக்களை, இப்போ நீங்க என்னோடு இணைய நீங்களும் ஒரு சின்ன ஜெபத்தோடு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். சாமுவேல் இறைவாக்கினர் அந்த சொன்ன அந்த இறைவார்த்தையை சொல்லி உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. ஆண்டவரை பேசும் அடியேன் கேட்கின்றேன். ஆண்டவரை பேசும் அடியேன் கேட்கின்றேன். அன்பு மக்கள், உங்களுடைய ஜெப கருத்துக்களை கீழே கமெண்ட்ல நீங்க எழுதுவீங்க. அதை நான் உங்களுக்காக மாலை திருப்பலியில ஒப்பு கொடுத்து ஜெபிப்பேன் அப்படிங்கிறத மீண்டும் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் உங்களுக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய பிரேயர் குரூப், வாட்ஸ்அப் குரூப் லிங்கையும் நான் கீழே சேர்க்கிறேன். முடிந்தவர்கள் அதுல சேர்ந்து கொள்ளுங்கள். அன்பு மக்களே, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. வாழ்க்கையை நினைச்சாலே பயமா இருக்குது. எங்க திரும்பினாலும் பிரச்சனை எனக்கு மட்டும்தான் வந்துட்டே இருக்குது. என் வீட்டுல உள்ளவங்களோட, என் உடன் பிறந்தவங்களோட, என் நண்பர்களோட, நான் வேலை செய்யற இடத்துல, குறிப்பா நான் வேலை செய்யற இடத்துல எனக்கு அடுத்த கட்டம் என்ன நடக்கும்னே தெரியல. எப்ப நீ வேலையை விட்டு தூக்குவாங்கன்னே தெரியல. என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அடுத்து நான் தான், நான் தான், நான் தான் அப்படிங்கிற ஒரு நிலையிலேயே அதை நினைச்சு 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 ஸ்ட்ரெஸ்ஸா டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறத என்னால உணர்ந்து கொள்ள முடிகிறது. அன்பு மக்களே, இது உங்களுக்குன்னு மட்டும் கிடையாது. யாரெல்லாம் நாளை நாளை குறித்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறோமோ, கவலையோடு இருக்கிறோமோ, கண்ணீரோடு இருக்கிறோமோ, போச்சு என் வாழ்க்கை முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரக்தியில இருக்கிறோமோ, உங்க எல்லாரையும் பார்த்து, நம்ம எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் இந்த வார்த்தையை மிக தெளிவாக சொல்கிறார். இந்த வார்த்தையை இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு ஒரு ஆற்றலை கொடுக்க போகிறார். அதனால அந்த வார்த்தையை நீங்க வாசிக்கும் பொழுது, அல்லது அந்த வார்த்தையை நீங்க கேட்கும் பொழுது நம்பிக்கையோடு இந்த வார்த்தையில நீங்க செவிமடுங்க. இப்ப அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுக்கப்புறம் அந்த வார்த்தையை சொல்லி நம்ம ஜெபிக்க போறோம். தயாராகுங்க. குறிப்பாக இது என்ன வார்த்தை அப்படின்னா, திருத்தூதர் பணிகள் பதினெட்டு பத்தாவது இறை வார்த்தை. வாங்க அந்த வார்த்தையை நம்ம இப்ப வாசிப்போம். நான் உன்னோடு இருக்கிறேன், எவரும் உனக்கு தீங்கு இழைக்க போவது இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன், எவரும் உனக்கு தீங்கு இழைக்க போவது இல்லை. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, நான் உன் கூட இருக்கேன் மகனே, நான் உன் கூட இருக்கிறேன் மகளே, நீ கலங்காத, உன்னை யாருமே எதுவுமே செய்ய முடியாது, நீ அதை நம்பு அப்படிங்கறத ஆண்டவர் இன்னைக்கு நம்மகிட்ட தெளிவா சொல்றாரு. அப்ப நம்மளும் ஆண்டவர் என் கூட இருக்காரு, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னா அப்படி கிடையாது. கிறிஸ்துவுக்கு உகந்த வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டும். அவருடைய பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும். நான் என்ன வேணாலும் செய்வேன், எப்படினாலும் வாழ்வேன், யாரை வேணாலும் கெடுத்து பேசுவேன், யாருடைய வாழ்க்கையும் சீரழிப்பேன் அப்படின்னா கண்டிப்பா ஆண்டவர் உங்க கூட இருக்க மாட்டாரு, உங்களை கைவிட்டு விடுவார்.
அப்ப நான் முதல்ல நல்ல வாழ்க்கையை வாழணும், அவருக்கு உகந்தவராக. ஏன்னா என்னோட அவர் இருக்கணும் அப்படின்னா அதற்கு நான் தகுந்தவனாக இருக்கணும். அப்படிதானே? ஒரு மழை மேல இருந்து பெய்யுது, பாத்திரம் கமந்து கிடந்துச்சு அப்படின்னா அந்த பாத்திரத்துக்குள்ள தண்ணி எப்படி போகும்? பாத்திரம் நிரப்பப்படணும் அப்படின்னா முதல்ல அது திறந்து இருக்கணும். அப்ப மழை தண்ணி மேல இருந்து வரும் பொழுது பாத்திரம் திறந்திருந்தாதான் அந்த பாத்திரத்துக்குள்ள தண்ணி தங்கும். அப்ப கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய உங்களுடைய வீட்லயும் முதல்ல தங்கணும் அப்படின்னா நீங்க திறந்த மனப்பான்மையோட இருக்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாரு, என்ன வார்த்தை இன்னைக்கு பேசப்படுகிறது அப்படிங்கிறத கேட்கணும். யார் மூலமாக ஆண்டவர் என்கிட்ட பேச போறாரு, எதை எனக்கு செய்ய போறாரு, தூய ஆவியானவர் எதை எனக்கு உணர்த்துகிறார் அப்படிங்கிற அந்த ஒரு திறந்த மனப்பான்மையோடு நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, வார்த்தைகளை தியானிக்க தியானிக்க தியானிக்க, இந்த இங்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த வாக்கு தத்தங்களை மீண்டும் மீண்டும் நீங்க உள்ளத்துல வைத்து சிந்திக்க திரும்ப திரும்ப சொல்லணும். சொல்லிட்டாலே ஆண்டவர் நம்ம கூட இருப்பாரு. அவரால நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்ய முடியும். ஒரு சின்ன சின்ன துரும்பு கூட நம்மள அண்டாது. அததான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு நிகழாது. நம்புங்க. இப்ப நம்ம ஜெபிக்கலாம். கண்களை மூடிக்கொள்வோம். நீங்க நிறைய காரியங்களை குறித்து, குறிப்பாக உங்களுடைய ஃபியூச்சர், இந்த ஃபியர் ஆஃப் ஃபியூச்சர், எதிர்காலத்தை குறித்து கலங்கி போய் நிக்கலாம். உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க கலங்கி போய் நிக்கலாம். உங்களுடைய வேலையை குறித்து நீங்க கலங்கி போய் நிக்கலாம். அல்லது உங்களுடைய திருமண வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளை குறித்து நீங்க கலங்கி போய் நிக்கலாம். குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் நாளைக்கு என்ன ஆக போகுதோ அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி போய் நிக்கலாம். ஆண்டவர்கிட்ட பேசுவோம். எங்களை படைத்து பாதுகாத்து இன்று இந்த நாள் வரை எங்களை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த காலங்கள் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு எந்த தீங்கும் அணுகாமல் பார்த்து கொண்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆனா என்னுடைய பிரச்சனைகள்னால, என்னுடைய துன்பங்கள்னால, என்னுடைய பாவங்கள்னால எனக்கு எனக்குள்ள ஒரு விதமான பயம், ஒரு விதமான ஒரு மன அழுத்தம், எனக்கு யாருமே இல்லையே அப்படிங்கிற மனநிலையில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. இன்னைக்கு நீங்க என்ன பார்த்து சொல்லியிருக்கிறீங்க, மகனே மகளே நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு எந்த தீங்கும் நடக்காதுன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. நான் நம்புறேன், எனக்கு எந்த தீங்கும் வர வேண்டாம் ஆண்டவரே. என்னால தாங்க முடியல, போதுமான அளவிற்கு என்னுடைய வாழ்க்கையிலே நான் கஷ்டப்பட்டு விட்டேன், போதுமான அளவுக்கு என்னை பலரும் முதுகில் குத்தி விட்டார்கள், போதுமான அளவிற்கு என்னுடைய வாழ்க்கையிலே அவ்வளவு கண்ணீரை நான் சிந்தி விட்டேன். என் வாழ்க்கையை மாற்றுங்க ஏசப்பா, என் வாழ்க்கையில எந்த தீங்கும் எனக்கு வேண்டாம்ப்பா, என் குடும்பத்துல நாங்க இழந்த சமாதானத்தை சந்தோஷத்தை திரும்ப தாங்கப்பா, நீங்க வாங்கப்பா. அன்பு மகனே மகளே, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரை என் கூட வாருங்க, என் கூட தங்குங்க. அன்று எம்மாவு சீடர்கள் இயேசுவை கண்டவுடன் சொன்னார்கள் அல்லவா, ஆண்டவரே எங்களோடு தங்கும் என்று. இதோ இந்த வேளையிலே இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் கேளுங்க, ஆண்டவரே என் கூட தங்குங்க, நீங்க என் கூட இருந்தா எனக்கு எந்த தீங்கும் நடக்காது ஆண்டவரே, நீங்க என் கூட தங்குங்க, நீங்க மட்டும்தான் எனக்கு அடைக்கலம், நீங்க மட்டும்தான் எங்களுக்கு பாறை, நீங்கள் மட்டும்தான் எங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வல்லமையான தெய்வம், எங்க கூட தங்குங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி என்னோட இணைந்து கேளுங்க மகளே மகனே.
இன்றைய நாள் முழுவதும் ஜெபிங்க, நம்பிக்கையோட இருங்க. ஆண்டவர் உங்களை ஒரு பொழுதும் எந்த தீங்கையும் அணுக விட மாட்டார். காரணம், அவர் நம்மோடு இருக்கிறார். காரணம், அவர் இம்மானுவேல், கடவுள் நம்மோடு. God bless you.